மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
மறைந்த ஸ்ரீதேவிக்கு 2 மகள்கள் உள்ளனர். ஒருவர் 21 வயதாகும் ஜான்வி கபூர், மற்றொரு மகள் 17 வயதாகும் குஷி கபூர். இதில் jhanvi பாலிவுட் சினிமாவில் ஹீரோயினியாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். ஸ்ரீதேவியின் மூத்த மகளான ஜான்வி கபூர் இயக்குனர் கரண் ஜோஹர் இயக்கும் தடக் எனும் படத்தில் நடிகர் ஷாகித் கபூர் சகோதரர் இஷான் கத்தாருக்கு ஜோடியாக நடித்தார். இந்த படம் கடந்த ஜூலை மாதம் 20ஆம் தேதி வெளியாக ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த படம் வெளியாவதற்கு முன்பாகவே jhanvi ரசிகர்கள் மத்தியில் மிக பெரிய பிரபலம் அடைந்து விட்டார். இதனால் jhanvi எங்கு சென்றாலும் அவரை மீடியாக்களின் கண்கள் படம் பிடித்து விடுகின்றார்கள். அதேபோல் ஜான்வியும் எங்கு சென்றாலும் கவர்ச்சியான ஆடைகளிலே சென்று வருகிறார். சமீபத்தில் நடிகை ஜான்வி கபூர் மிகவும் கவர்ச்சியான உடையில் ஒரு பார்ட்டிக்கு சென்றிருக்காங்க. அப்பொழுது புகைப்பட கலைஞர்கள் சிலர் நடிகை ஜான்வியை புகைப்படம் எடுத்திருக்காங்க. jhanvi வேண்டாம் என்று கையை வைத்து தனது முகத்தை மூடியும் பலரும் புகைப்படம் எடுத்து விட்டனர். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.